வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இன்னைக்கு நம்மக்கிட்ட ஒரு கேள்வி வந்துச்சு. என்னன்னா, மகிழ்ச்சியாக எப்படி இருக்க முடியும்? நம்ம அனுபவத்தில் நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, குழந்தைங்கள பாருங்க, அவங்க பொதுப்படையாக ஆனந்தமாக தான் இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, நல்லா உற்சாகமாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அது எதுனாலன்னு சிந்திச்சு பார்த்துருப்போமா? சிந்திச்சு பார்த்தா அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன் கவலைகள் இல்லை? அவங்கள பார்த்துக்கிறதுக்கு அம்மா அப்பா இருக்காங்க. அப்போது எது நடந்தாலும் அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க. அந்த பொறுப்போ எது நடக்க போதோ அப்படியான சிந்தனைகள் எதுவுமே குழந்தைக்கு இல்லை. அதனால தான் அது அவ்வளோ சுதந்திரமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியுது. அதே போல் நம்மளாலையும் அந்த மாதிரி மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எப்போ தெரியுங்களா? முழுசாக நம்ம அப்பன் ஈசனை நம்பும்போது. அவர் நம்மோடு இருக்கிறாரு, நம்மளை பாதுகாத்துட்ருக்காரு, நம்மோடு இருந்து நம்மளோட தேவைகளை செய்து கொடுத்துட்ருக்கிறாரு என்று நினைக்கிறது வேற. அதை அனுபவப்பட்டு உணர்ந்து ஆழமான நம்பிக்கை நிலையில் நம்ம வாழும்போது மனசில் சஞ்சலங்கள் வராது, துக்கம் வருத்தம் இதெல்லாம் வராது. அதை மீறி ஏதாவது ஒன்று வந்து நம்மள தொந்தரவு செய்துன்னா நம்மளோட அடிப்படை ஒன்றே ஒன்று தான், பிரார்த்தனை. அப்பா ஈசனே, இந்த விஷயம் என்னைய கொஞ்சம் சஞ்சலப்பட வைக்கிது, என்னைய வருத்தப்பட வைக்கிது, நான் இதை உனக்கிட்ட முழுசாக ஒப்படைக்கிறேன், என்னைய இதில் இருந்து விடுதலை செய்யுங்கப்பா, நன்றி நமச்சிவாயனே. முடிஞ்சுது. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒருத்தவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா அதுக்கு பிறகு நமக்குள்ளார மறுபடியும் அதை பற்றியான சிந்தனைகள் ஓடக்கூடாது. ஓடுதுன்னா நமக்கு அங்கே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். இப்போ ஈசன்கிட்ட ஏன்னா நான் இதை நிறைய பார்த்தனால நான் இதை சொல்லிகிட்டே இருக்கேன். சொல்லுவாங்க, நானும் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், சொல்லிக்கிட்டே இருக்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம ஆண்டு ஒரு முறை சொன்னாலே போதும், அவர் செவிக்கு போய் சேர்ந்துரும். அதுக்கு பிறகு நம்மளோட வேலை ஒன்று தான், காத்திருத்தல். நிம்மதியாக அவருக்கு தெரியும், அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அவர் பார்த்துப்பார், அது எப்படி நடக்கணுமோ அது தானாக நடக்கும் அந்த ஒரு நம்பிக்கையோட அப்படியே நம்ம வாழ்கிற வாழ்க்கை, அதில் தான் உண்மையான மகிழ்ச்சி ஆனந்தம் இருக்குது. அதனால் ஆனந்தமாக வாழ்கிறதுக்கு இதுதான் ரகசியம். என் அப்பன் இருக்கான் அந்த அந்த நம்பிக்கை, அதை நம்ம வளர்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்மளோட ஆனந்த நிலை பெருகி கொண்டே இருக்கும். ஏன்னா நம்மோடு எப்போவுமே இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.